நம்மை மன்னிக்க சொன்னால் நம்மை காப்பதற்காக தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் மிகவும் நல்லவர், அவர் கெட்டவர் அல்ல. நீதிமானை கைவிடுகிறதும் இல்லை, அக்கிரமக்காரர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால் கர்த்தரை நாம் தவறாக நினைக்க கூடாது. சில நேரம் அப்படி தோன்றும். நம் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது துன்மார்க்கர் செழித்துக் கொண்டு இருப்பார்கள். நாம் கர்த்தரை தேடுவோம், வேதத்தை தியானிப்போம், நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வோம், பரிசுத்த பாதையில் நடப்போம், மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். பார்க்கும்போது சில நேரங்களில் நம் கண்ணீர் வடிப்போம். அவர்கள் பலத்து கொண்டே போவார்கள், நாம் தாழ்த்தப்பட்டு கொண்டே இருப்போம். இந்த நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது மனம் துடிக்கும். ஐயோ ஆண்டவரே, அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் எனக்கு தீமை செய்தார்கள், அவர்களை மன்னிக்க சொல்லி நான் மன்னித்து விட்டேன். திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டம் வருகிறது, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், அவர்களும் நன்றாகவே செழித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று நம் மனதில் நாம் நினைக்க தோன்றும். முடிவு வரை பொறுமையோடு இருப்பது அவசியம். முடிவு யாருடையது? அவர்களுடைய செழிப்பு முழுவதும் நம்முடைய காலடியில் வந்து விழும். கர்த்தர் அப்படி செய்வார். அவர் பெரியவர், பூரண ஞானம் உள்ளவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். களவு செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்கலாம். களவு செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை குறித்து நாம் சற்று கவனித்து பார்க்கலாம். களவு செய்யாதிருப்பாயாக என்றால் திருடக்கூடாது என்று பொருளாகிறது. திருட்டு பாவம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், கர்த்தருக்கு விரோதமான செயல் என்று பொருள். திருடு என்றால் என்ன? அடுத்தவர் பொருளை அவருக்கே தெரியாமல் நாம் அபகரித்துக் கொள்வதே திருட்டு. இது பாவம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 38-42 வசனங்கள் வரை நாம் தியானித்து பார்க்கும்போது இதை குறித்து இன்னும் ஆழமாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே போதித்திருக்கிறார். திருட்டு என்பது எதனால் பாவமாகிறது என்றால் அடிப்படையான அன்பற்ற தன்மை. நாம் நம்முடைய விலை உயர்ந்த ஒரு பொருள் நம்மிடத்தில் இருக்கிறது. நீண்ட காலம் உழைத்து சம்பாதித்து சேகரித்து வைத்த ஒரு பணத்தில் ஒரு பொருளை நாம் வாங்கி வைத்திருக்கிறோம். அந்த பொருளை இன்னொருவர் வந்து நமக்கே தெரியாமல் எடுத்து சென்று விட்டால், அந்த பொருளை நாம் தொலைத்து விட்டால், நமக்கு தெரியவில்லை, யாரோ எடுத்து சென்று விட்டார்கள், திருடி விட்டார்கள் என்றால் நம்முடைய மனம் எந்த அளவுக்கு பாடுபடும், எந்த அளவுக்கு நம்முடைய இருதயம் துடிக்கும், நம்முடைய வேதனை எப்படிப்பட்டதாய் இருக்கும். அதே போலதான் அடுத்தவர் பொருளை நாம் எடுக்கும் போது அவர்களுக்கும் அப்படிதான் தோன்றும் அல்லவா? மனிதர்கள் எல்லோரும் சமமானவர்களே.
அவர்களுக்கும் நம்மை போன்ற உணர்வுகள் உண்டு. அப்பொழுது அவர்களுடைய தவிப்பு எப்படிப்பட்டதாய் இருக்கும்? இதைதான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், திருடாதே என்று. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக கர்த்தர் தெளிவாக போதித்திருக்கிறார். அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆதி காலத்தில் கொடுக்கப்பட்ட கட்டளை இது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் நியாயம் தீர்க்க வேண்டும் என்று ஆதி காலத்தில் கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் இப்பொழுதோ தீமையோடு எதிர்த்து நிற்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீமையோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. நாம் அமைதியாக போய்விட வேண்டும். எதிர்த்து பதிலுக்கு பதில் நாம் எதுவும் பேசிக்கொண்டோ செயல்பட்டு கொண்டோ இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஏன் என்றால் அவர்கள் அக்கிரமம் சரி என்பது அல்ல. ஒருவர் தீமை செய்கிறார்கள் என்றால் நாம் பதிலுக்கு தீமை செய்யக்கூடாது, விட்டுவிட வேண்டும், மன்னித்து விட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இது நாம் நேரடியாக பார்க்கும்போது இது என்ன நியாயம்? ஒருவர் தவறு செய்தால் நாம் அமைதியாக அவர்கள் கொடுக்கிற கொடுமையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு நாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டுமா என்று நமக்கு தோன்றும். ஆனால் ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தர் அவர்கள் செய்த தவறை மூடி மறைக்க விரும்பவில்லை. தவறான மனிதர்களுக்கு, தீயவர்களுக்கு அவர் காப்பாற்றும்படியாக இந்த காரியத்தை நமக்கு சொல்லவில்லை. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்றால் தீமையை விட்டுவிடு, நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்ற பொருள். நமக்கு ஒரு தீமை செய்கிறார் ஒருவர் என்றால் அவர்களுக்கு நம்முடைய பலன் உள்ள மட்டும் நாம் அவர்களுக்கு தீமை செய்தால், பதிலுக்கு பதில் செய்தால் நம் பலன் எவ்வளவோ அவ்வளவுதான் நாம் செய்வோம். ஆனால் முழுமையான நியாய தீர்ப்பு என்பது கர்த்தர் தருவார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ மன்னித்து விடு, அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று. இதுதான் அதன் பொருள். அதனால் தீமையோடு நீ எதிர்த்து நிற்காதே, விட்டு விலகி வா, மன்னித்து விடு. அப்பொழுது நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும். நாம் ஒருவருக்கு அறியாமல் செய்த பாவங்கள் நாம் செய்துவிட்டு மனம் திரும்பி இருப்போம். ஆனால் அது நம் கணக்கில் அங்கு இருக்கும். அப்பொழுது கர்த்தர் நாம் பிறருக்கு மன்னிக்கும் பொழுது, நாம் பிறருடைய பாவங்களை மன்னிக்கும் போது, ஒருவர் நமக்கு தீமை செய்தால் அதை மன்னித்து விட்டு விடும் போது அந்த மன்னிப்பின் சுபாவம் நமக்குள் இருப்பதினால் கர்த்தர் நம்முடைய மன்னிப்பின் அந்த நற்குணத்திற்கு தகுந்த ஒரு படி அளப்பதற்காக, அதற்கு ஒரு பலன் தருவதற்காக கர்த்தர் அந்த மனிதனை நீ மன்னித்தாய் அல்லவா, உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று கர்த்தர் மன்னித்து விடுவார். இது ஒரு நீதி நிறைவேறுதல். இது ஒரு நீதி நிறைவேற்றுவதற்காக, நம்மை காப்பதற்காகவே கர்த்தர் பிறரை மன்னிக்க சொல்லுகிறார். தீயவர்களை காப்பதற்காக அல்ல, நம்மை காப்பதற்காக தீயவர்களை மன்னித்து விடு என்று சொல்லுகிறார். அதனால் நாம் தரும் தண்டனையை விட அவர்கள் அதிகமாய் அனுபவிக்கப் போகிறார்கள் கர்த்தரிடத்தில். ஒரு காரியம். இன்னொன்று, நாம் மன்னித்ததினால், அந்த சுபாவம் நமக்குள் வந்ததினால், அந்த சுபாவத்திற்கேற்ற நற்பலனை கொடுப்பதற்காக நம்முடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து விடுவார். இப்பொழுது நாம் பரிசுத்தமாகி இன்னும் அதிக பலனை கர்த்தரிடத்தில் பெற்றுக் கொள்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். இதுதான் அங்குள்ள ரகசியம். இதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒருவன் தீமை செய்தால் அவனை விட்டு விடு, மன்னித்து விட்டு விடு, தீமையோடு எதிர்த்து நிற்காதே, விலகிவிடு என்று சொல்லுகிறார். இதை நாம் புரிந்து நடந்து கொண்டால் மிகப்பெரிய வாழ்க்கையின் ரகசியங்கள் இதில் இருக்கிறது. ஒருவன் உன்னிடத்தில் உள்ள வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வந்தால், எடுத்துக்கொண்டு பறித்து கொண்டு போனால் உன்னுடைய அங்கியையும் விட்டு கொடு என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு ஷர்ட்டை ஒருவன் திருட உன்னிடத்தில் வந்தால் உன்னுடைய கோட்டையும் சேர்த்து கொடு அவனுக்கு என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன என்றால், நம்மிடத்தில் ஒருவன் நம்மை ஏமாற்றி பறித்து கொள்ள வேண்டும், என்னுடைய சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று என்னுடைய சகோதரனோ சகோதரியோ வரும்போது, நீ இதை தானே கேட்கிறாய், இன்னும் கொஞ்சம் சேர்த்தே கொடுக்கிறேன், எடுத்துக்கொண்டு போ என்று சொல்ல வேண்டும். செய்யவும் வேண்டும். ஏன் அப்படி செய்ய சொல்லுகிறார்? கர்த்தர் பார்ப்பார், அவர்கள் சொத்தையும் சேர்த்து நம் கையில் கொடுத்து விடுவார். கர்த்தருடைய ஞானம் மிக பெரியது. அவர் தம்முடைய பிள்ளைகளை காப்பதற்காகவே பிறரை மன்னிக்க சொல்லுகிறார். துன்மார்க்கரை காப்பாற்றுவதற்கோ தீயவர்களுக்கு துணை போவதற்கோ கர்த்தர் அப்படி சொல்லவில்லை. நம்மை மன்னிக்க சொன்னால் நம்மை காப்பதற்காக தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் மிகவும் நல்லவர், அவர் கெட்டவர் அல்ல. கெட்டவர்களுக்கு துணை போகவும் மாட்டார். அவர் எந்த நேரத்திலும் அக்கிரமக்காரருக்கு அவர் கை கொடுப்பதில்லை. நீதிமானை கைவிடுகிறதும் இல்லை, அக்கிரமக்காரர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால் கர்த்தரை நாம் தவறாக நினைக்க கூடாது. சில நேரம் அப்படி தோன்றும். நம் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது துன்மார்க்கர் செழித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் கர்த்தரை தேடுவோம், வேதத்தை தியானிப்போம், நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வோம், பரிசுத்த பாதையில் நடப்போம், மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். பார்க்கும்போது சில நேரங்களில் நாம் கண்ணீர் வடிப்போம். அவர்கள் வளர்த்து கொண்டே போவார்கள், நாம் தாழ்த்தப்பட்டு கொண்டே இருப்போம். இந்த நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது மனம் துடிக்கும். ஐயோ ஆண்டவரே, அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் எனக்கு தீமை செய்தார்கள், அவர்களை மன்னிக்க சொல்லி நான் மன்னித்து விட்டேன். திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டம் வருகிறது, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், அவர்களும் நன்றாகவே செழித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று நம் மனதில் நாம் நினைக்க தோன்றும். முடிவு வரை பொறுமையோடு இருப்பது அவசியம். முடிவு யாருடையது? அவர்களுடைய செழிப்பு முழுவதும் நம்முடைய காலடியில் வந்து விழும். கர்த்தர் அப்படி செய்வார். அவர் பெரியவர், அவர் ஞானத்தில் பெரியவர், பூரண ஞானம் உள்ளவர். நீ வளர்கிறாயா, வளரு வளரு என்று வளர விடுவார். மொத்தமாக கொண்டு வந்து நம் காலடியில் போடுவார். அவர் எப்படிப்பட்ட தேவன்? அவர் மிகுந்த நல்லவர், அவர் வல்லமை உடையவர், ஞானமுள்ள தேவன், அவர் பரிசுத்த தெய்வம். அவரை நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. நம்மை போல மனிதரை போல நினைத்து விடக்கூடாது. அவர் ஞானத்தில் சிறந்தவர்.
அவர் பெரிய காரியங்களை செய்து காட்டுவார். நம் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். அவ்வளவு நல்ல தேவன் அவர். இப்படி அவருடைய கட்டளைகளை மட்டும் நாம் கை கொண்டு நடந்தால் போதும். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் அவனுக்கு திருப்பி காட்டு என்று சொல்லுகிறார். இப்படிதான் ஒருவர் நம்மிடத்தில் நம்மை அடித்து துன்பப்படுத்தி நம்மை வேதனைப்படுத்தி நம்மிடத்தில் உள்ளதை பறிக்க வந்தால் சேர்த்து கொடுக்க வேண்டும். இந்த இதையும் எடுத்துக்கொண்டு போய் என்று. அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவர்கள் அழிவதற்கே துன்மார்க்கமாய் நடப்பார்கள். நாம் வாழ்வதற்கு நற்காரியங்களை கற்று வாழ்வோம். இப்படியாக கர்த்தருடைய ஞானத்தை, ஞானமுள்ளவர் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கர்த்தருடைய ஞானத்தை எல்லாம் நம்மால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது. முயற்சித்தால் கொஞ்சம் கொஞ்சம் நம் அறிவுக்கு எட்டிய வரை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளலாம், அவர் ஞானத்தில் பெரியவர் என்பதை. அதை உணர்ந்து கொண்டால் போதுமானது. அவர் பார்த்து கொள்வார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதே போல கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் என்னுடன் வா என்று அழைத்தால் நீ 2 மைல் தூரம் போ. ஒருவர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக சேர்த்து செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விட்டு கொடுக்கிறதை பற்றி இந்த காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். விட்டு கொடுக்க வேண்டும். நாம் எல்லாவற்றையும் விட்டு கொடுக்க பழக வேண்டும். மாம்ச காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை விட்டு கொடுக்க கூடாது எந்த சூழ்நிலையிலையும். ஜெபிப்பதற்கு நாம் 1 மணி நேரம் ஜெபிக்க உட்காருகிறோம். யாராவது வந்து என்னுடன் வா, சிறு ஷாப்பிங் போகலாம் என்று கூப்பிடுகிறார்கள் என்றால் கர்த்தர் சொல்லி இருக்கிறார், யார் எதை கேட்டாலும் 2 மடங்கு செய்ய வேண்டும் என்று எழுந்து ஓடிவிடக்கூடாது. ஜெபிப்பதை விட்டு ஆவிக்குரிய காரியங்களை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க கூடாது. கர்த்தருக்கேற்ற காரியங்களை விட்டுக் கொடுக்க கூடாது. நான் ஜெபித்து முடிக்கும் வரை காத்திரு என்று சொல்லி நாம் ஜெபித்து முடித்து நம்முடைய காரியங்களை நிறைவேற்றி சரியான நேரம் வரைக்கும் நாம் முடித்து பின்புதான் செல்ல வேண்டும். ஆவிக்குரிய காரியங்களை, கர்த்தருக்கேற்ற காரியங்களை, சபைக்கு செல்வது, வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, இந்த காரியங்களை எந்த காரணத்தை முன்னிட்டும் உலக காரியங்களுக்காகவோ உலகத்தாருக்காகவோ விட்டு கொடுத்து விட்டு எழுந்த விடக்கூடாது. நாம் அதில் உட்கார்ந்தால் உட்கார்ந்ததுதான், தீர்மானமாக செய்ய வேண்டும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மாம்ச காரியங்கள், நம்மிடத்தில் ஒரு 1000 ரூபாய், நம்மிடத்தில் 1 லட்சம், நம்மிடத்தில் ஒரு 10,000 ரூபாய் பணம் கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் அவர்களிடத்தில் திரும்பவும் நாம் பரவாயில்லை வைத்துக் கொள்ளுங்கள் என்று இன்னும் ஒரு 10,000 சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுக்கலாம். அப்படி நாம் விட்டு கொடுக்க பழக வேண்டும். அதே போல மற்ற காரியங்கள், ஏதாவது ஒரு வேலை எனக்கு செய்து கொடுங்கள் என்று சொல்லி உதவி கேட்டால், ஒரு வயதானவர்கள் இருக்கிறார்கள், எனக்கு இந்த உதவி செய்து கொடு, கொஞ்சம் செய்து கொடுமா என்று கேட்டால் நம்மால் ஆன வரைக்கும் அதிகமாய் செய்து கொடுக்க வேண்டும். இன்னும் அதிகமாகவே செய்து கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். மாம்சத்திற்கு ஏதுவான நீதியான காரியங்களில் நாம் உதவி செய்ய வேண்டும். அநியாயமான காரியங்களில் செய்து விடக்கூடாது. என்னுடன் வா, 2 மணி நேரம் உட்கார்ந்து ஒரு சினிமா பார்க்கலாம், மெகா சீரியல் பார்க்கலாம் என்று கூப்பிட்டால் உதவி செய்ய போகக்கூடாது. அதல்ல நம்முடைய வேலை. முக்கியமான அத்தியாவசியமான உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டு கேட்டால் அதை நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது எந்த உதவியாய் இருந்தாலும் அப்படியாக நாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்மிடத்தில் யாராவது கடன் வாங்க விரும்பினால் அவர்களுக்கு முகம் கோணக்கூடாது. நம்மிடத்தில் உதவி செய்ய நம்மால் முடிந்தால் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். தீய வாங்கக்கூடாது. நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வட்டி வாங்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. இந்த பணத்தை கொடுத்தால்தான் நான் இந்த வேலையை செய்வேன் என்று நாம் அதிகாரத்தை பயன்படுத்தி லஞ்சம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் மகா பாவமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலாய் இருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட பாவ காரியங்களை விட்டு ஒழிக்க வேண்டும். அதாவது பிறரை மன்னிக்க வேண்டும். தீமை செய்கிறவர்களை நாம் மன்னித்து பழக வேண்டும். நம்மிடத்தில் உதவி எதிர்பார்த்து, எந்த உதவி எதிர்பார்த்தாலும் மாம்சத்திற்கேற்ற காரியங்களில் நாம் அதை கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே சமயத்தில் ஆவிக்குரிய காரியங்களை தடை செய்யும்படி கர்த்தருக்கென்று ஒதுக்கிய நேரத்தில் நாம் கர்த்தருக்கேற்ற காரியங்களை செய்ய வேண்டும். கர்த்தர் அனுமதித்தால் ஒழிய, கர்த்தர் சொன்னால் ஒழிய நாம் வேறு எழுந்து போய் வேற காரியங்களை செய்யக்கூடாது. ஜெபிக்கிற நேரம், வேதம் வாசிக்கிறது போன்ற எல்லா காரியங்களிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து விடக் கூடாது. கர்த்தருக்கேற்ற காரியங்களை கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் நம் உயிரை போனாலும் விட்டு கொடுக்க கூடாது. கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லி இருக்க அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நம் கணவரோ அல்லது மனைவியோ பெற்றோர்களோ பிள்ளைகளோ இது வேண்டாம் என்று சொன்னால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி இவர்கள் பேச்சை கேட்டு விட்டுவிடக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. அது யாராக இருந்தாலும் ஒதுக்கிவிட்டு கர்த்தருக்கே கீழ்ப்படிய வேண்டும். மனிதர்களின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து விடக்கூடாது. இப்படிதான் நம் ஆதி பிதாக்களான ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இப்படியாக நடந்தது. அவர்கள் தவறு செய்தார்கள். அதற்கு காரணம் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். அதனால் நாமும் வஞ்சிக்கப்பட்டு விடக் கூடாது. இதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.